பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு இடமில்லை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டம். இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் 6 பேரை இன்று விடுதலை செய்கிறது ஹமாஸ். பாலஸ்தீனிய கைதிகளில் 602 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்வதாக அறிவிப்பு. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இரட்டை மாட்டுவண்டி பந்தயத்தை பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் குமரேசன், மதுரை மேலூரில் அரங்கேறிய இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் நடைபெற்ற கொண்டாட்டங்கள் பற்றி விவரியுங்கள்.
தற்போது கனகதாரா, மேலூர் அருகே தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இரட்டை மாடு வண்டி பந்தயத்தில் 49 ஜோடி மாடுகள் பங்கேற்று பந்தயத்தை துரத்தி சீறிபாய்ந்து கடந்து வந்ததை மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்த பொதுமக்கள். மதுரை மாவட்டம் மேலூர் தெற்குப்பட்டி பகுதியில் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுலான் என்ற செல்வம் அவர்களின் தலைமையிலும் மேலூர் 25வது வட்ட கழகத்தின் சார்பிலும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா கொடியசைத்து இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் பழண்டாகுடி மேலூர் சாலையில் நடைபெற்ற இந்த பந்தயம் மதுரை, சிவகங்கை, தேனி, கம்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மாட்டு வண்டியின் உரிமையாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் பெரிய மாட்டு பிரிவில் 10 ஜோடி மாடுகளும் சின்ன மாட்டு பிரிவில் 20 ஜோடி மாடுகளும் என 49 ஜோடி மாடுகள் பங்கேற்று பந்தயத்தை துரைத்து சீறிப்பாய்ந்து கடந்து வந்தது. 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற முதல் 4 மாட்டு உரிமையாளர்களுக்கு சராதிகளும் பரிசு தொகை மற்றும் நினைவு கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தின் சாலையின் இருபுறமும் ஏராளமான பொதுமக்கள் நின்று மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். கனகதாரா.
வழங்கியமைக்கு நன்றி குமரேசன். மாசி மாத பிரதோஷம் மகா